என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று பேர் செய்த சூழ்ச்சியானது உன் வராகியானவள் என்னால் அது முறியடிக்கப்பட்டு விட்டது. என் பிள்ளையே, என்ன நடந்தது உன் வாழ்க்கையில்? இந்த மூன்று பேர் யார்? இவர்களின் சூழ்ச்சியை அம்மா எப்படி தெரிந்து கொண்டேன்? அதை எப்படி இந்த தாயானவள் என்னால் முறியடிக்கப்பட்டது என்பதையும் உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக போராட்டங்கள் என்பது எத்தனையோ முறை உனக்கென்று தனிப்பட்ட முறையில் வந்தபோதெல்லாம் அதையும் எதிர்கொண்டு நல்லபடியாக முன்னேறி கொண்டிருந்த என் பிள்ளை நீ சில நாட்களாக குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனையால் மனம் வெந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? பிரச்சனைகள் என்ற ஒன்று வருவதற்கு முன்பாக அவர்களோடு எவ்வளவு நல்லபடியாய் உறவாடி கொண்டிருந்தாய், நல்ல உறவில் இருந்து கொண்டிருந்தாய். திடீரென்று பிரச்சனைகளை பெரிதாக்கி கொண்டு மிக பெரிய வேதனைக்கு அவர்கள் உன்னை ஆளாக்கி விட்டார்கள். அதை மட்டுமே செய்தார்களா? அதோடு மட்டுமல்ல, அவர்கள் நிறுத்தவில்லை. அதன் பிறகும் அவர்களுடைய உண்மையான முகம் என்னவென்று உனக்கு தெரிய வந்தது. இத்தனை காலமும் அவர்கள் மனதில் என்ன எண்ணத்தோடு உன்னிடத்தில் பழகினார்கள் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? எந்த நேரத்தில் உன்னை உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுவதற்கு காரணம் உன்னை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்வதற்காக மட்டும்தான். என்ன செய்கிறாய், எது செய்கிறாய், கஷ்டத்தில் இருந்தால் தானே இருக்கின்றாய், ஒருபோதும் நல்ல நிலைக்கு வந்து விடக்கூடாது என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருந்தது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருந்தார்களே தவிர வேற மனதிற்குள் நல்ல எண்ணங்கள் என்ற ஒன்று ஒருபோதும் இல்லை. பேசும்போது மனதிற்குள் என்னவோ இவர்கள்தான் அன்பை கொடுக்கின்றார்கள், இவர்களைப் போல அன்பு கொடுக்க யாருமே இல்லை என்று நினைக்கின்ற அளவிற்கு தான் இவர்கள் நிச்சயமாக வாழ்க்கையில் செய்கின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களை எல்லாம் பார்க்கும்போது இப்போதுதான் உனக்கு புரிந்ததல்லவா? அவர்கள் பேசுகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிற்கும் பின்னாலும் அவர்கள் மனதில் எந்தவித நல்ல எண்ணங்களும் இல்லை என்று இப்போது நீ தெரிந்து கொண்டாயா என்று உன் அம்மா எண்ணிக்கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் பிள்ளையே, நீ சந்தோஷம் அடைந்து விட்டால் போதும். என் குழந்தை பொதுவாக ஒருவரோடு சண்டை போட்டு வந்து விட்டதல்லவா? பிரச்சனைகள் பெரியதாகி விட்டது என்றால் அவர்களை விட்டு விலகி செல்வது மிகவும் நல்லது. மீண்டும் அவர்களோடு எந்த விதமான பழக்கத்தையும் தொடராமல் இருப்பதுதான் நல்லது. ஆனால் இவர்கள் பேசும் போதும் பழக்கத்தை உச்சபட்ச அன்பை காட்டும் போதும் பேசிவிட்டு பேச வரவில்லை என்றவுடன் பிரச்சனைகள் வந்துவிட்டது என்றவுடனும் அவர்களுடைய உண்மையான முகத்தை இப்போது இது போன்று உனக்கு வாழ்க்கையில் சூழ்ச்சிகள் செய்வதன் மூலமாக காண்பித்து கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். இவனுடைய இந்த முகம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்ததல்லவா? உண்மைதான் என் பிள்ளையே, இதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் போனது உண்மைதானா? என் தங்க பிள்ளையே, எப்படி இவர்களால் இது போன்றதெல்லாம் நடந்து கொள்ள முடிகிறது என்று எண்ணி என் பிள்ளை மனதால் மிகுந்த காயங்களை அனுபவித்தாய். இப்போது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு இவர்கள் ஏதோ ஒன்று செய்திருப்பார்களோ என்ற எண்ணத்தோடு சென்று கொண்டிருக்கின்றது. இவர்கள் நினைத்த விஷயங்கள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒன்றை முதலில் தெளிவாக தெரிந்து கொள். இவர்கள் எல்லாம் நிச்சயமாக பேசுவதற்கு மட்டும்தான், மற்றபடி செயலில் இவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது. என் தங்க பிள்ளையே, இவர்கள் மனதில் நீ நன்றாக இருந்துவிடக் கூடாது, உன் வாழ்க்கையை அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றதல்லவா? ஆனால் இவர்கள் செய்கின்ற செயலானது எதிலுமே அதிகப்படியான தொகையை செலவு செய்து உனக்கு செய்வினைகள் செய்வதெல்லாம் இவர்கள் ஏற்றவர்கள் அல்ல. அது இவர்களால் முடியவும் முடியாது. மற்றபடி வாய்விட்டு நீ நன்றாக இருக்கக்கூடாது, உன் குடும்பமே நன்றாக இருக்கக்கூடாது என்று உன் வாழ்க்கையில் எதுவும் நல்லவாகவே இருக்கக்கூடாது என்பது போன்ற வார்த்தைகளை மட்டும் அவர்கள் அங்கே வாசை பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, இதனால் உனக்கு எதுவும் நடந்திருக்குமா என்கின்ற ஒரு பதற்றம் உனக்கு எப்போதும் இருந்து கொண்டிருக்கின்றதல்லவா? ஒரு விதமான பயம் என்று என் பிள்ளை தொற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் என் குழந்தை, ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக நீ புரிந்து கொள். இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற செயல்களினால் உனக்கே ஒரு உன் வாழ்க்கைக்கோ ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகள் நிச்சயமாக உன்னுடைய மனதுதான் காரணம். உன்னுடைய மனது எதை நினைக்கின்றதோ, உன்னுடைய மனது எதை பற்றி யோசிக்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனையாக வந்து விடுகின்றது. இவர்கள் எதுவும் செய்திருப்பார்கள், உன் வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். நீ எண்ணுகின்ற விஷயம்தான் இது. உன்னை இந்த அளவிற்கு வேதனை ஆளாக்கி இருக்கின்றார்கள். இவர்களை எல்லாம் நீ துற்றம் என்று நினைத்தால் இவர்களால் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்திருந்தால் உனக்கு இது போன்ற தேவைகள் வந்திருக்காதல்லவா? அது மட்டுமல்ல, நமக்கும் காவலாக நம் வராகி இருக்கின்றாளே, நமக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அவள்தான் தடுத்து நிறுத்தி விடுவாளே என்பது போன்ற எண்ணங்களை உனக்குள் வைத்திருந்தால் இத்தனை கவலைகள் உனக்கு வந்திருக்காது.
என் தங்கமே, இந்த மூன்று பேர் உடன் பிறந்தவர்கள். அதாவது இரண்டு பேர் உடன் பிறந்தவர்கள், ஒருவர் இவருடைய குழந்தை. உன்னுடைய வயதை என்ன இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேர்களும் செய்கின்ற சூழ்ச்சிகள், அவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து பேசுகின்ற வார்த்தைகள் என்று உன் வாழ்க்கையை அழிப்பதற்காக மட்டுமே அங்கே பல போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் பேச்சுவார்த்தைகள் தான் இருக்கின்றது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகியானவள் இந்த மூன்று பேரின் சூழ்ச்சியை முறியடித்து விட்டேன். எப்படி தெரியுமா? இப்போது அவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனைகளை சமாளிப்பதற்கே அவர்களுக்கு நேரம் சரியாக இருக்கின்றது. உன்னை பற்றி சிந்திப்பதற்கும் அவர்களுக்கு இனிமேல் நேரம் இல்லை. அவர்களுக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் அதிகமாகத்தான் கொடுத்து கொண்டேன். இனிமேல் உன் வாழ்க்கையில் அவர்களினுடைய தலையீடு எப்போதும் இருக்காது. அப்படியே தலையிட்டாலும் இது போன்ற கெட்ட எண்ணங்களை அவர்களுக்குள் இருக்காது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற காரணத்தை நீ தெளிவாக சரியாக இப்போதெல்லாம் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய். அதனால்தான் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு சோதனைகளையும் உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் நீ தெளிவாக உணரத் தொடங்கிவிட்டாய் அல்லவா? இது போன்ற மனிதர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் உனக்கு காவலுக்கு நிற்கின்ற தெய்வத்தினால் முறியடிக்கப்படும் என்பதை நீ மறந்து விடாதே. யாராலும் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் கொடுத்துவிட முடியாது. ஆனாலும் என்பதை நீ உணர்ந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு பயம் என்றால் என்னவென்று தெரியக்கூடாது. அந்த அளவிற்கு நான் உன் வாழ்க்கையை நல்ல மாற்றங்களை தருகின்றேன் என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையின் வாழ்க்கையில் நிச்சயமாக வேதனைகளும் சோதனைகளும் ஒருவருக்கொருவர் வருகிறது என்றால் அவருடைய மனதுதான் முக்கியமான முதற் காரணமாக இருக்கும். இதிலிருந்து வெளிவர நினைக்கின்ற என் குழந்தை உனக்கு வராகி என்றும் உடன் இருப்பேன் என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கான வெற்றியை நோக்கி மட்டும் நீ பயணித்துக் கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு காவலாக உன் அம்மா நான் நிற்கின்றேன். உன் இடத்தில் இருந்து உனக்கு உன்னை மீட்டெடுக்க நான் உனக்கு உறுதுணையாக இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறக்காமல் இருந்தாலே போதும். பாதி பயம் உன்னை விட்டு ஓடோடிவிடும். இவர்களால் எதுவும் செய்துவிட முடியாது. இவர்களால் மட்டுமே எவராலும் உன்னை எந்த நிலையிலும் தொட்டுவிட முடியாது.
என் குழந்தை, இந்த நேரத்தில் நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன விஷயம்? ஒன்றே ஒன்றுதான். இவர்கள் முன்னிலையில் நீயும் உடன் பிறந்தவர்களும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பது மட்டும்தான். நீ வாழ்ந்து காட்டுவதற்குத்தான் அவர்களுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய தண்டனை. நீ இப்போது எடுத்து வைக்கின்ற இந்த முயற்சியை மட்டும் கைவிட்டு விடாதே. நான் உனக்கு அதில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.